ஆடம்பரமான வீடுகளில் வசிப்பதால் தான் உடல் பருமன் ஏற்படுகிறது. பெரிய தேவைக்கு அதிகமான பெரிய வீடுகளில் வசிப்பது உடல் பருமன் ஏற்படுவதற்கு இது ஒரு காரணம். அடிமைத்தனம் ஒரு காரணம். மிகப்பெரிய வீடுகளில் வசிப்பது, அப்புறம் அடிமைத்தனம் ஒரு காரணம். நீங்கள் உங்கள் உணவை நீங்களே சமைச்சிருக்கணும். அப்போ தான் வந்து வீடு சிறுசாக இருக்கணும். உங்கள் வேலைகள் அனைத்துமே வீட்டில் உள்ள எல்லா வேலைகளையும் நீங்கள் செய்யணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு உடல் பருமன் ஏற்படாது, நோய்கள் ஏற்படாது. எப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் பெரிய வீடில் வசிக்கிறீங்க அப்படின்னா, எதுக்காக பெரிய வீடு கட்டி வசிக்கிறீங்க? பெரிய வீடை காட்டி நீங்கள் பெருமைப்படுறீங்க. என்கிட்ட பெரிய வீடு இருக்குது, என்னுடைய வீடு பெரிய வீடு, என்கிட்ட ஃப்ரிட்ஜ் இருக்குது, ஏசி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெருமைப்படுறீங்க. நாங்கள் தினமும் மட்டன் சிக்கன் ஏதாவது நான்வெஜ் எடுப்போம். இப்படி சாப்பாட்டில் ஒரு பெருமை, அப்புறம் உடுத்துகிற உடையில் ஒரு பெருமை, வீடு கட்டி பெரிய வீடுகளில் வசிப்பதில் ஒரு பெருமை. இப்படி உணவு, உடை, உறைவிடம் இந்த மூணுலேயும் நீங்கள் பெருமைப்படுத்துறதுக்காக தான் ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்வதை நோக்கமாக கொண்டு வாழ்கிறீர்கள். இந்த மூணுலேயும் நீங்கள் பெருமைப்படணுங்கிறது தான் உங்களுடைய நோக்கமே. அப்புறம் வாகனங்கள், என்கிட்ட கார் இருக்குது, டூ வீலர் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன அப்போ உங்களால் வந்து உணவு கட்டுப்பாடு உங்களுக்கு சாத்தியமே இல்லை. ஏன்னா உணவு கட்டுப்பாடோ அல்லது வந்து ஒரு இயற்கையான உணவுகளை சாப்பிட்றதோ எளிமையான உணவுகளை சாப்பிட்றதோ நீங்கள் பெருமையாக நினைக்க மாட்டீங்க, சிறுமையாக தான் நினைப்பீங்க. ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்கிறத நீங்கள் சிறுமையாக தான் நினைப்பீங்க. உடல் உழைப்பதையே நீங்கள் சிறுமையாக நினைப்பீங்க. நடந்து போகிறதையே நீங்கள் சிறுமையாக நினைப்பீங்க. உடல் உழைப்பது, ஆடம்பரமான வீடுகளில் வசிக்கிறவங்க நடந்து போகிறதையே சிறுமையாக தான் நினைப்பாங்க, ஒரு பெருமையாக நினைக்க மாட்டாங்க. காரில் போகணும், அதை தான் ஒரு எங்கே போனாலும் ஒரு ஆட்டோலையோ கார்லேயோ போகிறது, டூ வீலரில் போகிறது, இதைத்தான் அவங்க பெருமையாக நினைப்பாங்க. அப்போது உடல் உழைப்பை பெருமையாக நினைக்க மாட்டாங்க, உடல் உழைப்பதை பெருமையாக நினைக்க மாட்டாங்க. வீட்டில் உள்ள வேலைகளை ஒரு 4 பேரை வச்சு வேலை, 2-3 வீட்டு வேலைக்காரர்களை வைத்துக்கொண்டு வேலை வாங்குவதை பெருமையாக நினைப்பாங்க. இப்படி அவருடைய மனப்பான்மை பார்த்திங்கன்னா உடல் உழைப்புக்கு எதிராக இருக்குது. அப்புறம் வந்து ஆடம்பரமான உணவுகளை சாப்பிட்றது, டெய்லி மீன், கறி, மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்றது. இப்படி இந்த இவர்களுடைய பெருமை, இவர்களுடைய ஆடம்பர மோகம் என்பது உணவில் பெருமை, வீடுகளில் பெருமை, உடுத்துகிற உடைகளில் பெருமை, பயன்படுத்துகிற வண்டி வாகனங்களில் பெருமை, நடக்கிறதே இவங்க விரும்ப மாட்டாங்க. இதனால தான் இவங்களுக்கு உடம்புல நோய் வருது. உடம்புல நோய் வருது, உடல் பருமன் அதிகமாகுது. அப்போ உங்கள் உடலில் நோய் வரக்கூடாது, உடல் பருமன் ஏற்படக்கூடாதுன்னா உங்கள் வீடு சிறியதாக இருக்கணும். உங்கள் வேலைகளை நீங்கள் தான் செய்யணும். உங்கள் வீட்டில் 4 பேர் இருக்காங்கன்னா 8 வயசுக்கு மேலே உள்ள 4 பேர், உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருமே 4-8 வயசுக்கு மேலே இருக்காங்க அப்படின்னா அவங்க வேலைகளை அவங்கவுங்க தான் அவங்கவுங்க வேலையை செய்யணும். ஒரு 8 வயசுக்கு உட்பட்ட ஒரு குழந்தைகளோட வேலையை அம்மா வந்து செய்து கொடுக்கலாம் ஒரு உதவிக்காக. ஆனால் கற்றுக் கொடுக்கணும்.
8 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு ஒரு அம்மா அப்பா வந்து அவரவர் வேலையை எப்படி செய்வது, அவரவரே எப்படி செய்வது என்பதை கற்றுக் கொடுக்குற ஒரு பருவம் அது. 8 வயசுக்கு மேலே அவங்க கற்றுக்கணும். ஒரு உணவை சமைப்பது எப்படி, தன்னுடைய ஆடையை துவைப்பது எப்படி, தன்னுடைய இருப்பிடத்தை தூய்மை செய்வது எப்படி என்பதை அந்த 8 வயசுக்கு மேற்பட்ட குழந்தைகள் அந்த 8 வயசுக்கு உட்பட்ட பருவத்தில் கற்றுக்கணும். அதை கற்றுக்கிட்டதுக்கப்புறம் 8 வயசுக்கு உட்பட்ட அந்த பருவத்தில் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் 8 வயசுக்கு மேலே தன்னுடைய உணவை தானே சமைக்கணும், தன்னுடைய இருப்பிடத்தை தானே தூய்மை செய்து கொள்ள வேண்டும். இப்படி இருக்கணும். அப்போ தன்னுடைய வேலைகளை அனைத்தையும் செய்யணும் அப்படின்னா தன்னுடைய வீடு சின்னதாக தான் இருக்கணும். ஒரு 8 வயசுக்கு மேற்பட்ட ஒருத்தர் ஒரு சிறிய வீட்டில் வசித்தால்தான் தனது வீட்டை தானே தூய்மை செய்து கொள்ள முடியும், தன்னுடைய ஆடையை தானே துவைத்து கொள்ள முடியும், தன்னுடைய உணவை தானே சமைத்து கொள்ள முடியும். அந்த வீட்டுக்குள்ளே யாரும் வரக்கூடாது. ஒருவருடைய தனிமைக்குள்ளே இன்னொருத்தரை அனுமதிக்கக்கூடாது. ஒரு குடும்பம்னு இருக்குன்னா நான் 8 வயசுக்கு மேற்பட்ட 4 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த 4 பேரோட வீட்லேயும் ஒருத்தரோட வீட்டில் இன்னொருத்தர் போகக்கூடாது. ஒரு கணவனோட வீட்டுக்குள்ளே மனைவி போகக்கூடாது, மனைவியோட வீட்டுக்குள்ளே கணவன் போகக்கூடாது. அப்போ 2 பேரும் தாம்பத்தியம் வச்சுக்கணுன்னா அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு வீடு கட்டுங்க. ஒரு சின்ன சின்ன அறை, ஒரு 10க்கு 10 ஒரு அறை, 10 அடி அகலம் 10 அடி நீட்டத்தில் ஒரு படுக்கை அறை, அப்புறம் ஒரு குளியலறை, ஒரு சமையலறை, கழிவறை. இது வந்து ஒரு தாம்பத்திய உறவு வைத்துக் கொள்வதற்காகவே, ஒரு வீட்டில் ஒரு குடும்பத்தில் உள்ள கணவன் மனைவி தாம்பத்திய உறவு வைத்துக் கொள்வதற்காகவே இந்த இடம். மற்றபடி அவங்கவுங்க ரூமுக்குள்ளே யாரும் மற்றவங்க போகக்கூடாது. அப்போ தான் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்வாங்க. இப்படி ஒரு வீடு இருந்தால் உங்கள் உடல் பருமன் ஆகாது. ஏன் சிறிய வீட்டில் வசிக்க வேண்டும், பெரிய வீடுகளில் வசிக்கக்கூடாது. அங்கே அடிமைத்தனம் இருக்கக்கூடாது. உங்கள் வேலையை நீங்களே செய்யணும். அப்போ தான் நீங்கள் எளிமையாக சாப்பிடுவீங்க. உங்கள் வேலையை ஆள் வச்சு நீங்கள் சமைச்சிங்கன்னா அந்த ஆட்கள் நல்லா சமைக்கணும்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. கொடுக்குற சம்பளத்துக்கு அவங்க நல்லா சமைக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. அங்கே அந்த வீட்டில் உள்ள பெண்கள் வெளியில் வேலைக்கு போகாமல் வீட்டில் சமைக்கிறதே அவங்க முழு நேர வேலையாக வச்சுருந்தா நீங்கள் என்ன எதிர்பார்ப்பீங்க? அவங்க வேலைக்கு போகல, வீட்டிலே இருக்கிறாங்க. அது வந்து அந்த வீட்டில் உள்ள ஒரு கணவனோட மனைவியாக இருக்கலாம், அதாவது அம்மாவாக இருக்கலாம். அவங்க வேலைக்கு போகாமல் வீட்டிலே இருந்தாங்க அப்படின்னா அவங்க நல்லா சமைக்கணும் அப்படின்னு மற்றவங்க எல்லோரும் எதிர்பார்ப்பாங்க. அவங்களும் அப்படி தான், நம்ம நல்லா சமைச்சு எல்லாருமே நம்முடைய சமையலுக்கு அடிமைப்படுத்தணும் அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்க. அப்போ எளிமையாக சாப்பிட்றதுக்கு அங்கே வாய்ப்பு இல்லை. அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைக்கும்போது தான் சமைக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு அப்போ தெரியும். அப்போ நம்ம சமைக்கிறத நாம தான் சாப்பிட போகிறோம். எதுக்கு ஆடம்பரமாக சமைக்கணும்? சும்மா எளிமையாக சாப்பிட்டு போகலாமே. ரொம்ப கஷ்டப்பட்டு சமைக்கணுங்கிற அவசியம் இல்லையா? ஏன்னா நம்ம சாப்பாடை நாம தான் சாப்பிட போகிறோம், மற்றவங்க ஒன்றும் சாப்பிட போகிறதில்ல. அப்படிங்கும்போது எளிமையாக சமைச்சு சாப்பிடுவாங்க. அப்போது இந்த மாதிரி அடிமைத்தனம் என்பது இருக்கக்கூடாது. அடுத்தவங்க சாப்பாட்டை சமைச்சு கொடுக்குற அந்த வேலையை ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடாது. இப்படி இருந்துட்டாலே அந்த குடும்பத்தில் உள்ளவங்க எளிமையாக சாப்பிடுவாங்க. ஒரு எளிமையான இருப்பிடத்தில் வசிக்க வேண்டும், எளிமையான ஒரு வீட்டில் வசிக்க வேண்டும், அவரவர் வேலையை அவரவரே செய்யணும். இதை செஞ்சுட்டாலே உடம்புல நோய் வராது. சமயத்தில் பட்டினி கூட கிடக்கலாம். அவங்கவுங்க உணவு அவங்களே சமைக்கும்போது போர் அடி, எப்போ பார்த்தாலும் எல்லா வேலையும் அவங்கள பார்க்குறாங்க. அப்புறம் சமைக்கிற வேலையும் அவங்க வெளியில் வேலைக்கு போகணும், அப்புறம் பல வேலைகள் இருக்குது. இதுக்கிடையில் அவங்க உணவு அவங்களே சமைக்கணும் போது சில டைமில் ஏதாவது பழங்களும் சாப்பிட்டு படுத்துருவாங்க.
இப்போ ஏதாவது பழம் இல்லை எளிமையாக சீக்கிரமாக குயிக்காக சமைச்சு முடிச்சிருவாங்க. அல்லது சில டைமில் பட்டினி கிடக்கணும்னு தோணும். சில டைமில் வந்து ஒரு எளிமையாக சமைச்சு சாப்பிடுவாங்க. இல்லை ஒரு வேளை பட்டினி கிடக்கலாம், அல்லது ஒரு வேளை ஏதாவது பழத்தை சாப்பிட்டு படுத்துக்கலாம் அப்படின்னு கூட தோணும். நீங்கள் உங்கள் உணவை மற்றவங்க சமைக்கிறாங்க அப்படிங்கும்போது நீங்கள் பட்டினி கிடந்தாலும் உங்களை வந்து பட்டினி கிடக்க விட மாட்டாங்க. அவங்க சமைச்சு உங்கள் முன்னாடி கொண்டு நீட்டிடுவாங்க. இப்போ நீங்கள் பட்டினி கிடக்கணும்னு நினைப்பீங்க, ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த சமைச்சாச்சு, டிஃபன் இருக்குது ரெடியாக இருக்குது சாப்பிடு, மத்தியானம் சாப்பாடு இருக்குது ரெடியாக இருக்குது, எல்லாம் வந்து சாப்பிட்ரு அப்படின்னா யாராலையும் உணவு கட்டுப்பாட்டோடு இருக்கவே முடியாது. நம்ம உணவு நம் உரிமை. நாம் பட்டினியாக கிடக்கிறதும் சாப்பிட்றதும் நாம் எடுக்கிற முடிவில் தான் இருக்கணும். அப்போ இந்த வீட்டில் வந்து மற்றவங்கள வச்சு சமைக்கும்போது அவங்க வந்து நீங்கள் பட்டினியாக கிடக்கணும், பசியோடு இருக்கீங்களா இல்லையான்னா கூட பரவாயில்ல, நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சா கூட அவங்க வேலை வேலைக்கு ரெடி பண்ணி வச்சுருவாங்க. நீங்கள் வேறு வழியே இல்லாமல் சாப்பிட்ருவீங்க. உணவு கட்டுப்பாடு என்பது அவரவர் உணவை அவரவரே சமைக்கும்போது தான் அப்போ வந்து ஒருத்தரால் வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும். பட்டினி கிடக்கணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா கிடக்க முடியும் சுதந்திரமாக, இடையூறு இல்லாமல். இதெல்லாம் இடையூறு. இவங்க பட்டினி கிடக்கணும்னு நினைப்பாங்க, ஆனால் அந்த வீட்டில் உள்ளவங்க வேலை வேலைக்கு சமைச்சு வச்சுருவாங்க. சமைக்க வைக்கும்போது வேறு வழியே இல்லாமல் அவங்க அந்த பலவீனத்தில் சாப்பிட்ருவாங்க. அப்போ அவரவர் உணவை அவரவரே சமைக்கும்போது தான் பட்டினி கிடப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரி எளிமையாக வாழணும். ஒரு பெரிய வீட்டில் வசிச்சிங்கன்னா நீங்கள் உங்களால் வந்து உணவு கட்டுப்பாட்டில் கடைபிடிக்க முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ 4 பேர் வசிக்கிறாங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு சமையலறை, ஒரே ஒரு சமையலறை. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது, 4 பேருக்கு வீடு தேவையான உணவை ஒருத்தரே சமைக்கிறாங்க, வேலை வேலைக்கு சமைச்சு வச்சுருவாங்க. அதனால் அவங்களால பட்டினி கிடக்க முடியாது. இப்போ இதெல்லாம் தான் உடல் பருமனுக்கு காரணமாக இருக்குது. அப்போ நீங்கள் உடல் பருமனை தவிர்க்க வேண்டும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னா நான் சொல்கிற மாதிரி ஒரு வீட்டை வடிவமைக்கணும். வடிவமைச்சு அந்த மாதிரியான வீடுகளில் குடியிருக்கணும். குடியிருந்தீங்கன்னா அதை எளிமையான வீடுகளில் வசிக்கணும். அப்போ தான் நீங்கள் உடல் உழைப்பே விரும்புவீங்க. அவரவர் வேலையை அவரவரே செய்யும்போது தான் நடப்பதற்கு நீங்கள் கூச்சப்பட மாட்டீங்க. உடல் உழைப்பதற்கு கூச்சப்பட மாட்டீங்க. நடந்து போகிறதுக்கும் ஓடுறதுக்கும் கூச்சப்பட மாட்டீங்க. இன்றைக்கி நம்ம நடந்து போகிறதுக்கும் ஓடுறதுக்கும் நம்ம கூச்சப்படுறோம். அப்போ விளையாடுறதுக்கு கூட நம்ம கூச்சப்படுறோம். விளையாடுறதுக்கு உடல் உழைப்பில் ஈடுபட வேண்டும். அப்போ அந்த விளையாட்டே நம்ம வெறுக்கிறோம். இதனால தான் உடம்புல நோய் வருது. ஆடம்பரமான வீடுகளில் வசிப்பவர்கள் ஆடம்பரமான வீட்டு வேலையை செய்வதற்கு வேலைக்காரங்களை வச்சுப்பாங்க. அப்போ வேலைக்காரங்களை வச்சுக்கும்போது அவங்களுக்கு வந்து உடல் உழைப்பு, அப்போ எல்லா வேலையுமே மற்றவங்க செய்யணும், அதுதான் அவங்களுடைய நோக்கம். அதனால் அவங்க வருமானத்துக்கு தகுந்த மாதிரி வீட்டில் எல்லா வேலையும் செய்கிறதுக்கு வேலைக்காரங்க வச்சுப்பாங்க. வருமானம் அதிகரிக்கும் போது இன்னும் நிறைய 2-3 வேலைக்காரங்களை வச்சுப்பாங்க.
அந்த மாதிரி அப்போ அவங்களுக்கு உடல் உழைப்பதிலே ஒரு ஆர்வமே இருக்காது. உடல் உழைப்பதே வந்து ஒரு தாழ்வாக நினைப்பாங்க. இதெல்லாம் சேர்ந்து தான் உடல் பருமன் அதிகரிக்கிறதுக்கு காரணம். உடல் பருமனை குறைக்கணும், உடலை நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கணும், நோய் இல்லாமல் வச்சுக்கணும், நோய்கள் வருவதை தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் எளிமையான வீடுகளில் வசிக்க வேண்டும். ஒரு சிறிய வீட்டில் வசிக்க வேண்டும். நான் சொல்கிற மாதிரி அந்த வீடு அவரவர் வேலையை அவரவரே செய்கிற மாதிரியான வடிவமைக்க வேண்டும். அப்படி வச்சுட்டாலே நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்களோ, ஆரோக்கியத்தை எதிர்பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு போராடிக்கிட்டு இருக்கீங்க, முடியவே முடியலை, என்னால் ஆரோக்கியமாக வாழவே முடியலை அப்படிங்கிற அளவுக்கு அதுக்கு அப்போ நீங்கள் உங்களுடைய போராட்டத்தை எளிமைப்படுத்துவதற்கு நான் சொன்ன இந்த வீடியோவில் சொன்ன நடைமுறையை பின்பற்றுங்க. எல்லாம் தானாகவே நடக்கும். இப்படி இருந்தால் மட்டும்தான் ஒரு விஷயம் தானாக நடக்கும், எளிதாக நடக்கும். இல்லைன்னா நீங்கள் எவ்வளோ தான் முயற்சி பண்ணாலும் உங்களால் முடியவே முடியாது. நீங்களும் போராடி பார்ப்பீங்க, உங்களுக்கே தன்னம்பிக்கை போயிடும். நம்மளால் முடியாது, நம்மளால் உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்க முடியாது, உண்ணா நோன்பு இருக்க முடியாது, நம்மளால் உடல் உழைப்பில் ஈடுபட முடியாது, நடக்க முடியாது, ஓட முடியாது. இந்த மாதிரியான தாழ்வு மனப்பான்மைக்குள்ளே நீங்கள் மாட்டிப்பீங்க. அப்போ உங்கள் வீட்டை மாற்றுங்க. உங்கள் வீடு எப்படி இருக்கணுங்கிறதுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி உங்கள் வீட்டை வடிவமைங்க. வடிவமைச்சு உங்கள் வேலையை நீங்களே செய்கிற மாதிரி எளிமையான வீடுகளில் வசிக்க வேண்டும். வசித்தால் உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றம் உங்கள் வாழ்க்கையே மாறி போயிடும். உங்கள் வாழ்க்கை உடம்புல நோய் இருக்காது, உடல் பருமன் ஏற்படாது, நீங்கள் நல்ல நல்ல வாழ்க்கையை மாறிடும்.